ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நிச்சயமாகவே இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பைபிளில் லூக்கா எழுதின சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில் எழுதியிருக்கிறது, ஒரு எச்சரிப்பின் செய்தியாக லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள். ஒரு தேவ மனிதர் ஒரு முறை அப்படி பிரசங்கித்த போது முடிந்த ஒருத்தர் கேட்டாராம், அடுத்த மனைவியை நான் ஏன் நினைக்கணும் அப்படின்னு. ஒருவேளை அது வேடிக்கையாக இருந்தாலும் லோத்தின் மனைவி நினைக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். காரணம், மூன்று காரியங்கள் லோத்தின் மனைவி குறித்து சொல்லலாம். ஒன்று, அவள் நீதிமானின் மனைவி. பேதுருவில் வாசிக்கிறோம், அந்த நீதிமானுடைய மனைவி. ரெண்டு, ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தில் வாசித்து பார்த்தால் அவள் தேவதூதனை உபசரித்தவள், நன்கு உபசரித்தவள். மூன்று, தேவ எச்சரிப்படைந்து அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு வெளியே வந்தவள், குடும்பமாக வெளியே வந்தவள். திரும்ப சொல்கிறேன், மூன்று காரியம். ஒன்று, அவள் நீதிமானுடைய மனைவி. ரெண்டு, அவள் உபசரித்தவள், தேவதூதனை நன்றாய் உபசரித்தவள். மூன்று, சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு வெளியே வந்தவள். இத்தனை இருந்த பிற்பாடும் இன்றைக்கு வரையிலும் பின்மாற்றமுடைய ஜனங்களுக்கு ஒரு எச்சரிப்பின் தூணாக நிற்க காரணம் என்ன தெரியுமா? பழைய வாழ்க்கையை மறக்க அவளுக்கு முடியலை. ஏன்னா எபேசியர் நாலாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல வாசிக்கிறோம், பழைய மனுஷனை களைந்து போடுங்கள் என்று எழுதியிருக்கிறது. இன்னைக்கு அநேகர் பின்மாறி போகிறார்கள். பின்மாற்றம். வேதம் சொல்லுகிறது, பின்வாங்கி போவானாகில் அவன் மேலே நாத்துமா பிரியமாயிராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கலப்பையில கைவைத்து பின்னிட்டு திரும்புகிற எவனும் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதி உள்ள நல்ல. பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடி கிறிஸ்து அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக நான் லக்கை நோக்கி தொடர்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பின்னிட்டு திரும்பி பார்த்தா பாருங்க, நீதிமானுடைய மனைவியா இருந்து என்ன பிரயோஜனம்? பழைய வாழ்க்கை விட்டு வெளியே வந்து என்ன பிரயோஜனம்? உபசரித்து என்ன பிரயோஜனம்? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் பின்மாறி ஒரு பின்மாற்றத்தோடு திரும்பி பார்த்ததனால் அவள் அநேகருக்கு எச்சரிப்பான ஒரு உப்புத்தூணாய் மாறி போனாள். பின்மாற்றம் என்பது நம்முடைய வாழ்க்கையில வேண்டாம். ஜெபத்தில் பின்மாறிச்சிங்களோ, பரிசுத்தத்தில் பின்மாறிச்சிங்களா, உபவாசத்தில் பின்மாறிச்சிங்களா, கர்த்தருக்கு கொடுப்பதில் பின்மாறிச்சிங்களா, மற்றவங்களை நேசிக்கிறதுல பின்மாறிச்சிங்களா? நீங்கள் ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என் பின்மாற்றத்தை மன்னிச்சிருங்க. அதனால தான் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார் லூக்கா பதினேழு முப்பத்தி ரெண்டுல, லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள்.
நினைத்து பார்த்து, ஆண்டவரே நான் பின்னிட்டு திரும்ப மாட்டேன், எனக்கு பழைய வாழ்க்கை வேண்டாம், பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக அந்த பரலோகத்துக்காக இலக்கை நோக்கி ஓடுகிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அந்த சிந்தையோடு வாழுங்கள். இதனால் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். லோத்தின் மனைவி நினைத்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு எச்சரிக்கையின் செய்தி தந்தீரப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. நீதிமானுடைய தலைமுறைகள், உம்முடைய இரத்தத்தினால கழுவப்பட்ட நீதிமான்கள் ஐயா. பழைய வாழ்க்கை வேண்டாம், உலகம் வேண்டாம் என்று உலகத்தை விட்டு வெளியே வந்த பிள்ளைகளப்பா, ஊழியரையும் ஊழியத்தையும் உபசரித்த பிள்ளைகள். ஆனால் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் பின்மாற்றம், ஜப குறைவுகள், வேதவாசிப்பு குறைவுகள், கர்த்தருக்கென்று கொடுப்பதில் குறைவுகள், அந்நேரை அந்நியரை உபசரிப்பதில் குறைவுகள், பின்மாறி போயிட்டாங்கப்பா. பின்மாற்றங்கள் மாறட்டும். லோத்தின் மனைவி நிலைமையை உணர்ந்து பின்மாறி போகாமல் பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக தொடர கிருபைதார். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். தேவையெல்லாம் சந்தியும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.